அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம், உயர்வு, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம், மேலும் புதிய வேலைவாய்ப்பு, நீண்ட நாள் நோயிலிருந்து விடுபட்டு பரிபூர்ண ஆரோக்கியம், இதுபோல பல்வேறு நன்மைகள் கிடைக்கப் போகிறது. இவனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் வைத்து எண் கணித ஜோதிடம் மூலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததா இல்லை துரதிர்ஷ்டம் வாய்ந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எண் கணித ஜோதிடப்படி கூட்டு எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும். இரண்டு ஜீரோ இரண்டு ஐந்து இந்த நான்கு எண்களையும் கூட்டணும் அப்படின்னா எண் ஒன்பதை வரும். நியூமராலஜியில் ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒவ்வொரு கிரகத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஒன்று சூரிய பகவானையும், இரண்டு சந்திர பகவானையும், மூன்று குரு பகவானையும், நான்கு ராகு பகவானையும், ஐந்து புதன் பகவானையும், ஆறு சுக்கிர பகவானையும், ஏழு கேது பகவானையும், எட்டு சனி பகவானையும், ஒன்பது செவ்வாய் பகவானையும், இவ்வாறு நியூமராலஜியில் ஒவ்வொரு கிரகத்தோட எண்களை ஒப்பிடுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஒரு வருடமாக கருதப்படுது. இந்த ஒன்பதுக்குரிய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தைரியம், ஆற்றல் மிக்க, மிகவும் சக்தி வாய்ந்த நபராக விளங்குவாங்க. மேலும் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டு வெற்றியில் முடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாகவும் விளங்குவார்கள். காதல், அன்பு, நல்ல இணக்கமான உறவுகளை ஏற்படுத்தக்கூடிய யோகமும் அமைப்பும் உண்டு. செவ்வாய் பகவானுடைய அம்சமும் இதுதான். மேலும் நிலக்காரகன், பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்தை ஆட்சி செய்யக்கூடிய, ஒரு இடத்தை வாங்கக்கூடிய, ஒரு இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய அமைப்பும் யோகமும் இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அந்த எண்ணில் அமைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்திருக்கிறது. இந்த வருடம் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்தின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூமராலஜி படி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ராசி நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் நியூமராலஜியில் உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் வைத்தே மிக சுலபமாக சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கிரகத்துக்குமே நட்பு கிரகம், சமமான கிரகம், பகை கிரகம் அப்படின்னு மூணு வகையை பிரிப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த வருடம் வந்து செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஒரு வருடமாக கருதப்படுவதால் இந்த செவ்வாய் கிரகத்துக்கு நட்பு கிரகம் என்ன, சமமான கிரகங்கள் என்ன, பகை கிரகங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நமக்கு ஒரு நண்பன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சவாலான ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு பெரும் துணையாகவும் உறுதுணையாகவும் இருந்து அந்த சவாலை எதிர்கொண்டு வெற்றிகரமாக முடிப்பதற்கு நமக்கு பேருதவியாக இருப்பான். ஒருவேளை நம்மளால் முடியல அப்படின்னு தோண்டு போய் நம்ம உட்காந்தாலும் அவன் அந்த விஷயத்தை முன்னிருந்து செஞ்சு நம்மளுக்கு வெற்றியாக அதை மாற்றுவான். இதுதான் நட்பு அப்படின்னு சொல்லலாம். இதுவே சமம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மளால் முடிஞ்சால் அது செய்யலாம், நம்மளால் முடியலன்னா அது செய்ய முடியாது. முழுக்க முழுக்க நம்மை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் சமமானது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பகை என்பது எதை குறிக்கும் அப்படின்னா, நம்மளால முழு சக்தி இருக்கும், ஆனால் அதை அடைவதற்கு அதிகமான இடையூறுகள், தடைகள், அதை அடைவதற்கு பல்வேறு விதமான சவால்கள் பல்வேறு விதமான கோணங்களிலும் பல்வேறு விதமான திசைகளிலும் வரும். இவையெல்லாம் தாண்டி தான் நம்முடைய இலக்கையும் நம்முடைய ஆசையும் அடைய முடியும். இவைதான் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. சுலபமாக சாதாரணமாக இல்லாமல் பல்வேறு விதமான பகைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் பகை அப்படின்னு சொல்ல முடியும். இந்த வருடம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த ஒரு வருடம். செவ்வாய் பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், குரு. சமம் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன், சனி. பகை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் புதன், ராகு, கேது. உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா அந்த எண்ணுக்குரிய கிரகம் அந்த கிரகம் செவ்வாய் பகவானுக்கு நட்பு கிரகமா, சமகிரகமா, பகை கிரகமான்னு பார்க்கணும். அவ்வாறு பார்க்கும்போது அந்த கிரகம் நட்பு கிரகமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே அடைய முடியும். ஒருவேளை உங்களால் முடியல அப்படின்னு நீங்கள் துவந்து போய் உக்காந்தா கூட இந்த வருடம் செவ்வாய் பகவான் ஆசையால் நீங்கள் நினைத்ததே உங்கள் கை மேலே கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்து உங்களுடைய கிரகம் சமகிரகமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினைத்ததை நீங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே அதை அடைய முடியும். மற்றவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க, தானாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய முழு முயற்சியால் மட்டுமே அது சுலபமாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சி இல்லை அப்படின்னா கிடைப்பதும் கிடைக்காமல் போய்விடும். உங்களுடைய கிரகம் பகை கிரகமாக வந்தால் நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு பல்வேறு விதமான சவால்களையும் கஷ்டங்களையும் கடந்து தான் செல்ல வேண்டும். கடுமையான முயற்சியும் விடாமுயற்சி மட்டுமே உங்களுக்கு நினைத்ததை அடைவதற்கு கை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களால் நினைத்ததை அடைய முடியாது. கடுமையாக போராட வேண்டும். பல்வேறு விதமான சவால்களையும் கஷ்டங்களையும் கடந்து தான் நீங்கள் நினைத்ததை அடைய முடியும் இந்த வருடம். இப்போ உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்ப்போம். உதாரணத்துக்கு இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இந்த மூணுத்தையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா வரக்கூடிய எண் என்ன அப்படின்னு பார்ப்போம். பிறந்த தேதி ரெண்டு நாலு கூட்டினா ஆறு, பிறந்த மாதம் பத்து, இதை கூட்டினா ஒன்று, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, இதை கூட்டினா எட்டு.
இப்போ பிறந்த தேதி, மாதம், வருடம் இவை மூணுத்தையும் கூட்டணும் அப்படின்னா நமக்கு கூட்டுத்தொகை பதினஞ்சு வரும். இதனுடைய கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஃபைவ் சிக்ஸ். இப்போ ஆறை குறிக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் என்பவன் இந்த வருடத்துக்குரிய செவ்வாய் பகவானுக்கு என்னவாக வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமகிரகத்தில் வரார். அப்போ ஆறு என்ற எண்ணை உடைய நபர்கள் இந்த வருடம் நீங்கள் முயற்சி பண்ணால் போதும், நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே அடைய முடியும். மற்றவங்க உதவி பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இந்த வருடம் உங்களுக்கு எந்தவித சவாலான ஒரு சூழ்நிலையும் இருக்காது, பல்வேறு விதமான கஷ்டங்களையும் இருக்காது. நீங்கள் முயற்சி செய்தால் போதும், அதை சுலபமாக அடைஞ்சலாம். ஆனால் முயற்சி பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அடைவது மிகவும் கடினம். அதனால் இந்த வருடம் என்பது உங்களுக்கு முயற்சி மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய சிறந்த வருடமாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு எண்ணுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எண் ஒன்று வருது அப்படின்னா இது சூரிய பகவானை குறிக்கக்கூடிய ஒரு எண். இந்த எண் பொதுவாகவே தலைமைத்துவம், ஈகோ மற்றும் மன உறுதி அதிகமுடைய எண் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட நட்பு கிரகமாக வருது. அப்போ நீங்கள் நினைத்ததே நினைத்தவாறே உங்களால் அடைய முடியும். ஒருவேளை உங்களால் முடியலனா கூட உங்களுடைய நண்பனாக இருந்து இந்த வருடம் உங்களுக்கு கைமேலான பலனை கொடுக்கும். அதாவது நீங்கள் ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த வருடம் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை துணையை இந்த வருடம் அடைவீங்க. உங்கள் காதலில் நீங்கள் சக்ஸஸ் அடைவீங்க. மேலும் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். உங்களுக்கு பல்வேறு விதமான வெற்றிகள் கை கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பரிபூரணமாக நல்ல சக்ஸஸ் ஆக முடியும். இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் கைகூடும், நல்லபடியாக குழந்தை பாக்கியமும் ஏற்படும், கடனை அடைச்சிடுவீங்க, வீடு வாங்குவீங்க. இது போல் பல்வேறு விதமான திட்டங்கள் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடம் அது நிறைவேறும். உங்களுடைய எண் இரண்டு வருது அப்படின்னா இதுவும் செவ்வாய் பகவானுக்கு நட்பு கிரகமாக சொல்லப்படுது. இது வந்து எந்த கிரகத்தை குறிக்கும் அப்படின்னா சந்திர பகவானை குறிக்கும். சந்திர பகவான் என்பது மனோகாரகன். மன அமைதி, கவர்ச்சி, ஆரோக்கியம், சீரான ஒரு நிலை, கற்பனை திறன், இது போல பண்புகள் நிறைந்ததுதான் சந்திர பகவான். இந்த வருடம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்தது திட்டமிட்டது அப்படியே நடக்கும். உங்களுடைய கற்பனைக்கு நல்ல ஒரு வெகுமதியும் நல்ல ஒரு முன்னுரிமையும் அளிக்கப்படும். உங்களுடைய கற்பனை படைப்பாற்றல் இந்த வருடம் நல்லபடியாக வெற்றியும் பல்வேறு விதமான பாராட்டுகளும் பல்வேறு விதமான புகழுக்கும் அது அள்ளித்தரும். இது போல பல்வேறு விதமான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் எந்த ஒரு படைப்பாற்றலையும் இந்த வருடத்தில் நீங்கள் கொடுக்குறீங்க, உருவாக்குறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் வெற்றியும் உங்களுக்கு அது வாங்கி தரும். அதனால் அழியாத புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. மேலும் உங்களுடைய உறவுகளுக்கிடையே கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதல்களாக இருந்தாலும் சரி, வெற்றிகரமாக முடியும். பிரிந்தவர்கள் சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணம் யோகம் அதிகமாக இருக்கு. மேலும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அழகும் மற்றும் உங்களுடைய திறமையாலே தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய சிறந்த ஒரு வருடமாக இது திகழ்கிறது. உங்களுடைய எண் மூன்றாக இருந்துச்சு அப்படின்னா சுறுசுறுப்பு, படைப்பாற்றல், தகவல் தொடர்பு மற்றும் வளர்ச்சி, அறிவு, தேடல், கலை, நாட்டம், இதுதான் இந்த கிரகத்தினுடைய தனிப்பட்ட ஒரு குணம். இந்த கிரகம் குரு பகவானின் ஆதிக்கம் பெற்றது. குருவானது செவ்வாய் பகவானுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுடைய படைப்பாற்றலுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய வருடமாக இது அமையும். மேலும் எல்லா விஷயத்திலையும் உங்களை முதன்மைப்படுத்துவாங்க. நீங்கள் தலை சிறந்தவர், நீங்கள் தான் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு உங்களை பெருமைப்படுத்துவாங்க. மேலும் உங்கள் திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் விருதுகளும் பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய வருடமாக இது அமையும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும். நல்ல ஒரு அறிவார்ந்த புத்திசாலியான குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. உங்கள் கடனை அடைக்கக்கூடிய வழிகளும் யுக்திகளும் உங்களுக்கு தெரியும். புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த வருடம் உங்களுக்கு நிறைந்திருக்கிறது. உங்களுடைய எண் நான்காக இருக்கு அப்படின்னா இது வந்து ராகு பகவானை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகு என்பது செவ்வாய் பகவானுக்கு பகையாக அமைவதால் இந்த வருடம் உங்களுடைய செயல், உங்களுடைய எண்ணங்களை அடைவதற்கு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். அதை அடைவதற்கு பல்வேறு விதமான தடைகளும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் எதிரிகளும் வருவாங்க. இவைகளெல்லாம் தாண்டி இவர்களெல்லாம் அழுத்து தான் நீங்கள் அதை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமையும். மேலும் உங்கள் மீது வீண் பழி, வீண் வதந்திகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய உழைப்பையும் மற்றும் உங்களுடைய விடாமுயற்சி மற்றவர்கள் பயன்படுத்தி வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. ரொம்பவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சவால்கள் நிறைந்த ஒரு வருடமாக இது கருதப்படுது. உங்களுக்குரிய எண் ஐந்து என்றால் ஐந்து என்பது புதன் பகவானின் ஆதிக்கம் பெற்றது. புதன் பகவான் என்பது செவ்வாய் பகவானுக்கு பகை கிரகமாக கருதப்படுவதால், மேலும் புதன் பகவானுக்குரிய அடிப்படை குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு, தகவல் தொடர்பு, சுதந்திரம் மற்றும் உறவு முறைகள். இந்த வருடம் உங்களுடைய பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னா சவால்களும் கஷ்டங்களும் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் உறவுகளுக்கிடையே சுற்றி இருக்கிறவங்க பல்வேறு விதமான சவாலான குழப்பங்களான சூழ்நிலையை உருவாக்குவாங்க. தேவையில்லாமல் வதந்திகள், குழப்பங்கள், கலவரங்களை உண்டாக்குவாங்க. நீங்கள் தான் மன உறுதியுடன் நம்பிக்கையுடன் உங்கள் உறவுகளை நீங்கள் காப்பாற்றிக்கணும். உங்களுடைய நீண்ட நாளுடைய உழைப்பை, வெற்றியை இன்னொருத்தர் தட்டி பறிக்கக்கூடிய வருடமாக கருதப்படுவதால் மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருந்து உங்களுடைய உழைப்புக்கான வெகுமதியும் வெற்றியும் நீங்கள் தான் அடையணும். அந்த அளவுக்கு கவனமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு வருடமாக இது கருதப்படுது. மேலும் உங்களுடைய முயற்சியை நீங்கள் முட்டி மோதி போராடி தான் பெற வேண்டும். உங்களுக்குரிய எண் ஆறு வருது அப்படின்னா இது சுக்கிர பகவானை குறிக்கும். சுக்கிர பகவான் என்பவர் அன்பு, அழகம், நல்லிணக்கம் மற்றும் ஆடம்பரம், மேலும் மற்றவர்களை ஆட்சி செய்யக்கூடிய குணம். இந்த சுக்கிர பகவான் என்பவர் செவ்வாய் பகவானுக்கு சமநிலையில் வருகிறார். அதனால நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு பல்வேறு விதமான உயர்வுகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும்.
நீண்ட நாளாக திருமண தடை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக திருமணம் கைகூடிடும். உங்களுக்கு பிடிக்கல வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா திருமணம் நடக்காது. உங்களுடைய மனம், உங்களுடைய எண்ணம் தான் இந்த வருடம் அனைத்திற்கும் வெற்றிக்கும் உயர்வுக்கும் முதன்மையான ஒரு காரணமாக இருக்கும். நம்மளால முடியும், செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இறங்குனீங்க அப்படின்னா எல்லாமே கை கூடும், எல்லாமே வெற்றியில் முடியும். மற்றவங்க உதவி பண்ணுவாங்க, மற்றவங்க வந்து நம்மளை தள்ளுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு இந்த வருடம் நினைக்காதீங்க. நம்மளால் சாதிக்க முடியும், நாம தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு இறங்கி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எண் ஏழாக இருந்தால் ஏழு என்பது கேது பகவானை குறிக்கும். கேது பகவான் என்பவர் தியானம், ஆன்மீக வளர்ச்சி, கலை, அறிவு, பகுப்பாய்வு, உங்களுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மர்மங்கள் மற்றும் மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய நுண்ணறிவு. கேது பகவான் என்பவர் செவ்வாய் பகவானுக்கு பகை கிரகத்தில் வருகிறார். அதனால் உங்களுடைய நீண்ட நாள் ரகசியம் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் அதிகமாக உண்டு. உங்களுடைய திருமண உறவாக இருந்தாலும் சரி, அல்லது காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை மற்றவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதாவது பிஸ்னஸ் சீக்ரெட், தொழில் ரகசியம் அப்படின்னுவாங்களே, அது வெளிப்போவதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியில் மற்றும் ஆரோக்கிய ரீதியில் நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் மற்றவர்கள் தெரிந்து கொண்டு உங்களை பலவீனமாக்குவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் முழுக்க முழுக்க ரொம்ப கவனமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு வருடமாக இது கருதப்படுது. உங்களுடைய எண் எட்டாக இருக்குது அப்படின்னா எட்டு என்பது சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்றது. ஒழுக்கம், கர்மம் மற்றும் சகிப்புத்தன்மை, தொழில், வாழ்க்கை இது போல விஷயங்களை சிறந்து விளங்கக்கூடிய தனித்துவமான குணம் கொண்டதுதான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் என்பவர் செவ்வாய் பகவானுக்கு சமமாக வருகிறார். அதனால் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் அது உங்கள் கைக்கு கிடைக்கும். மேலும் நீண்ட நாள் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து மற்றும் வழக்குகள் அனைத்தும் சரி செய்யக்கூடிய, சரியாகக்கூடிய வருடமாக இது இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாகணும். நீங்கள் மனம் வந்து உறவை ஏற்றுக்கிட்டாலும் சரி, பிரச்சனை முடிக்கணும் அப்படின்னு மன்னிச்சாலும் சரி, மேலும் இந்த பிரச்சனை தொடராது. உங்களுக்கு நீண்ட நாள் ஏதாவது வியாதி, ஏதாவது நோய் இருந்துச்சு அப்படின்னா சரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், இந்த மருந்தை நம்பிக்கையோடு சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த வியாதி குணமாகக்கூடிய ஒரு வருடமாக இது கருதப்படுது. மேலும் நீங்கள் நம்பிக்கையோட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, குழந்தை பிறக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். தொழில் மற்றும் வேலையில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்குறீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் வேலை வாய்ப்பு ஏற்படும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். உங்களுடைய புதிய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாகவும், முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாகவும் அமையும். உங்களுடைய எண் ஒன்பது வருது அப்படின்னா இந்த வருடம் ஒம்பது என்ற ஆதிக்கம் பெற்ற செவ்வாய் பகவானால் இருக்கிறது. இந்த வருடம் உங்களுக்குரிய ஒரு வருடம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். பொதுவாகவே தைரியம், மன வலிமை, அழகு, அன்பு, காதல், பணவரவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் பகவான். பூமிக்காரகன் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடம் நீங்கள் ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக வாங்குவீங்க. திருமணம் நிச்சயமாக கைகூடும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். தொழிலில் புதிய யுத்திகள் கண்டுபிடிப்பதன் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றம் ஏற்படும். இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு அறியக்கூடிய ஒரு வருடமாகவும், கெட்டவங்களை தள்ளி வைத்து நல்லவர்களை அருகில் வைத்து வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு நபராக நீங்கள் விளங்குவீங்க. மென்மேலும் உயர்வும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வருடமாக இது திகழ்கிறது. ஒன்பது என்ற எண்ணை கொண்ட நீங்கள் இந்த வருடம் முழுக்க சந்தோஷம், வெற்றி, பாராட்டு, புகழ்கள் நிறைந்த ஒரு வருடமாக இது அமையும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்குரிய அந்த எண் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய எண் பிறந்த தேதி மாதம் வருடம் மூலம் ஆறு என்ற எண் வருது. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.